Hey friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட செப்டம்பர் மாசத்தோட எக்ஸ்பென்சஸ் அண்ட் சேவிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த செப்டம்பர் மாதம் நம்மளோட செலவு மற்றும் சேமிப்பு. இந்த செப்டம்பர் மாசத்துல பார்த்தீங்கன்னா நிறைய கடன் அடைச்சிருக்கோம், ப்ளஸ் வந்து சேவிங்ஸ் பண்ணியிருக்கோம். என்னென்ன எக்ஸ்பென்சஸ் வந்து பண்ணியிருந்தோம், எப்படியெல்லாம் நம்ம வந்து மிச்சப்படுத்தி சேவிங்ஸ் பண்ணியிருந்தோம், அந்த செலவுகளெல்லாம் எப்படி சமாளிச்சோம் அப்படின்றத உங்க கூட ஷேர் பண்ண போறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஓரளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம வீட்டுல நம்ம என்னென்ன செலவுகள் பண்ணோம், என்னென்ன சேமிச்சிருக்கோம், அதை எப்படியெல்லாம் பண்ணோம் அப்படின்றத இன்னைக்கு பார்க்கலாம். இந்த செப்டம்பர் மாசம் பாத்தீங்கன்னா முப்பது நாள் இல்லையா, இன்னைக்கு செப்டம்பர் முப்பதாம் தேதி. இன்னைக்கு வரையும் நம்மளுக்கு எல்லா பிளானிங்கும் வந்து செட் ஆயிடுச்சு. எந்த செப்டம்பர் மாசம் முப்பது நாள்ல நம்ம என்னென்ன செலவுகள் பண்ணியிருந்தோம், என்னென்ன சேமிப்புகள் பண்ணியிருக்கோம் அப்படின்றத பார்க்க போறோம். சேமிப்பு என்னென்ன பண்ணியிருக்கோம் இந்த செப்டம்பர் மாசம், எதுல எல்லாம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்றத உங்களுக்கு ஷேர் பண்ண போறேன். ஃபர்ஸ்ட் ஏழு சீட்ல பாத்தீங்கன்னா அஞ்சாயிரம் ரூபாய் கட்டியிருக்கோம். பையனோட ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஸ்கூல் ஃபீஸ்க்காக தான் இந்த பணத்தை வந்து கட்டிட்டு வரோம். இது பாத்தீங்கன்னா ரெண்டாவது சீட்டு அப்படின்றதால அஞ்சாயிரம் ரூபாய் கட்டியிருந்தோம். தீபாவளி சீட்டு பாத்தீங்கன்னா மூவாயிரம் ரூபாய், அதுவும் செப்டம்பர் மந்தோட கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இந்த மூவாயிரம் ரூபாய் அக்டோபர் மாசம் நமக்கு பணம் அப்படின்றது கையில கிடைச்சிரும், நாற்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய். அடுத்ததா பொங்கல் சீட்டுக்கு பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் போட்டிருந்தோம் இல்லையா, அது வந்து கண்டினியூ ஆகுது. ஏன்னா இன்னும் பொங்கல் வரல, டிசம்பர் மாசம் வரையும் அந்த பணம் அப்படின்றது நம்ம கட்ட வேண்டியதா இருக்கும். ஆர்டி பாத்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ்ல மூவாயிரம் ரூபாய் போட்டிருந்தோம். மிச்சம் எல்லா ஸ்கீமுமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு, அதெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டேன். இப்போ நம்ம நெக்ஸ்ட் இயர்ல இருந்தா எந்த ஸ்கீமா இருந்தாலும் எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டா இருந்தாலும் நான் பண்ண போறேன். பிபிஎஃப்ல இன்வெஸ்ட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை வந்து பண்ண போறது கிடையாது. என் பையனோட நேம்ல பண்ண போறது கிடையாது. அதுக்கு பதிலாக என்னோட பேர்ல தான் என் பையனுக்காக பண்ண போறேன். என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிபிஎஃப் பொறுத்தவரையும் முன்னாடி ஏழு புள்ளி ஒரு சதவீதம் கொடுத்துட்டு இருந்தாங்க இல்லையா வட்டி. இப்போ மைன பதினெட்டு வயசுக்குள்ள இருக்கிற பசங்களுக்கு போட்டிருந்தா பிபிஎஃப் நமக்கு வந்து நாலு பர்சன்ட் எஸ்பி சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கு எப்படி நாலு பர்சன்ட் வட்டி தராங்களோ அந்த மாதிரியா மாத்திட்டாங்க. அதனால பெருசா நமக்கு லாபம் ஒன்றும் கிடைக்க போறது இல்ல. அதனால பிபிஎஃப்ல வந்து நம்ம போடல நாலு பர்சன்ட் அப்படின்றதால பையனுக்காக அந்த அக்கௌண்ட்டை வந்து நான் எனக்காக போட்டுக்கலாம், அதுக்கப்புறம் அந்த அமௌண்ட்டை வந்து பையனுக்காக யூஸ் பண்ணலாம் அப்படின்றது தான் பிளான்ல இருக்கேன். ஸ்கீம் எல்லாம் பாத்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ்ல கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, அதை வந்து நீங்க கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட நம்ம இந்த மாசத்தோட சேமிப்பு பாத்தீங்கன்னா பதிமூணாயிரம் ரூபாய் சேமிச்சிருக்கோம். சேவிங்ஸா ஒரு சிட்டு மூலியமா சேமிச்சிருக்கோம். பெரிய கமிட்மெண்ட் ஒன்றும் இல்லை இப்போதைக்கு, நம்ம பெருசா எந்த கமிட்மெண்ட்டும் எடுத்துக்கல. நம்ம அடுத்த வருடம் தான் இந்த மாதிரி என்னென்ன கமிட்மெண்ட் பண்ணலாம், என்னென்ன பிளான் பண்ணலாம்னு ஏற்கனவே நான் ஷேர் பண்ணியிருந்தேன் இல்லையா, அதை பத்தி தான் நான் போக போறேன். இந்த மாசம் நான் என்னென்ன பண்ணேன் அப்படின்றதையும் சொல்றேன். கடனுக்காக ஒரு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரம் ரூபான்னு சொன்னேன் இல்லையா, அதுல இந்த செப்டம்பர் மாசம் ஒரு லட்ச ரூபாய் நம்ம கட்டியாச்சு. இது வந்து எல்லாமே வந்து இந்த மாசம் சேலரியோட பணம் அப்படின்னு நினைக்காதீங்க. ஒவ்வொரு மாசமும் நம்ம சேமிச்ச பணத்துல இருந்து எடுத்து கட்டினதுதான். ஒரு லட்ச ரூபாய் கட்டியாச்சு, பேலன்ஸ் எண்பத்தி ஓராயிரம் ரூபாய் நமக்கு பேலன்ஸ் நிக்குது. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா அம்மாவுக்கு வந்து டிவி வாங்கி கொடுத்தேன் இல்லையா, அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதினோராயிரம் ரூபாய், லெவன் தௌசண்ட் ருபீஸ் வந்து டிவிக்கு ஆச்சு. அதுவும் பாத்தீங்கன்னா இந்த மாசம் சேலரியில இருந்து வா வாங்கலை, சின்ன சின்ன சேவிங்ஸ் மூலியமா பண்ணது தான் அந்த லெவன் தௌசண்ட். அடுத்ததான் அப்பா வந்து கல்யாணத்துக்காக ஒரு கடன் வாங்கியிருந்தாரு. அசல் வந்து கட்டியாச்சு, வட்டி மட்டும் ஒரு பத்தாயிரம் ரூபாய் நின்றுடுச்சுன்னு சொன்னேன் இல்லையா, அதுக்காக அப்பா கிட்ட கொடுத்து அமிச்சா அப்பா வந்து நேத்தே கட்டி முடிச்சுட்டாங்க. ஸோ இந்த மாசம் நம்ம கிட்டத்தட்ட எவ்வளவு, ஒரு லட்ச ரூபாய், ஒரு பதினோராயிரம் ரூபாய், ஒரு பத்தாயிரம் ரூபாய், ஒரு பதிமூணாயிரம் ரூபாய் நம்மள எவ்வளவு சேமிச்சிருக்கோம் அப்படின்னு பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் வரையும் நம்ம சேவிங்ஸ் பண்ணியிருக்கோம். ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா ஒவ்வொரு கடனும் அடைக்கும் போது நமக்கு நிம்மதி அப்படின்றது தேடி வரும் இல்லையா, அந்த ஆனந்தமே நமக்கு ஒரு ஒரு தனியான ஒரு சுகம் தான் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்ததான் நம்ம பண்ணிட்டு இருக்க சேவிங்ஸ் பாத்தீங்கன்னா புதுசா போத்தி ஸ்வர்ண மஹால்ல ஓபன் பண்ணியிருக்க டிஜிகோல்டோட சேவிங்ஸ் தான் பண்ணிட்டு இருக்கேன். செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி ஓபன் பண்ணது. ஸோ டெய்லி வந்து என்னால் முடிஞ்ச தொகையை போட்டுட்டு இருக்கேன். பெரிய பெரிய அமௌண்ட்டா போடல, என்னால் ஒரு நூறு ரூபாய் முடிஞ்சா நூறு ரூபாய் போடுறேன். ஏன்னா இன்னும் சேலரி வந்து நமக்கு கிடைக்கல இல்லையா, ஐநூறு ரூபாய்லாம் என்னால் போட முடியாது. ஒரு நூறு ரூபாய் கிடைச்சா நூறு ரூபாய் போட்டுட்டு இருக்கேன் இப்போதைக்கு. எப்பயும் மாதிரி பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு எக்ஸ்பென்சஸ் பார்ப்போம் இல்லையா. ஸோ monthly budget planning பத்தி தான் நான் ஷேர் பண்ண போறேன். இந்த வாட்டி நான் சொன்னேன் அரிசி மூட்டை வாங்கியாச்சு, ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் இருபத்தி அஞ்சாம் தேதி வாங்கிட்டேன். அடுத்ததான் மல்லிகை பொருள் வந்து நம்ம வந்து அந்த எல்ஐசி மூலியமாவே வாங்கிட்டதால எந்த ஒரு செலவும் வந்து மளிகை பொருளுக்கு பெருசா இல்ல. சாமிக்கு வைக்கிறதுக்கு மட்டும் ஒரு பூ, பழம், தேங்காய் இதெல்லாம் வாங்குறதுக்கு ஒரு இரநூறு ரூபாவா போட்டிருக்கேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா சிலிண்டர் பக்கத்து வீட்டுல இருந்து வாங்கியிருந்தேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, காசு கொடுத்து அவங்க வீடு காலி பண்ணதால எட்நூத்தி எழுபது ரூபாய். ஃபோன் ரீசார்ஜ் பாத்தீங்கன்னா ஹஸ்பண்ட் பண்ணியிருந்தாங்க பிஎஸ்என்எலுக்கு ஃபைவ் நைன்டி நைன். அப்புறம் பால் பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாய் ஆச்சு. இங்கேயும் அங்கேயும் வந்து அடிக்கடி மாறிட்டே இருந்தேன். அம்மா வீட்டுக்கு என்னோட வீட்டுக்கு வந்து அடிக்கடி சேஞ்ச் ஆயிட்டே இருந்தோம். இந்த மாசம் என் பையனோட லீவ் வந்தது, ஸ்கூல் லீவ் கொடுத்துருந்தாங்க. அதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் அடிக்கடி சேஞ்ச் ஆகிட்டே இருந்தோம். அப்பா அம்மா வேற அங்கே வர முடியாது, கொஞ்சம் ஹெல்த் வந்து அவங்களுக்கு கால் வலின்னு சொல்லியிருந்தாங்க அப்பா. அதனால வந்து நாங்களே அடிக்கடி இங்கே வந்து ட்ராவல் பண்ணிட்டு வந்ததால அங்கேருந்து பால் பாக்கெட் வாங்குறது, இங்கேருந்து அங்கே போகும்போது வாங்குறது, அந்த மாதிரி வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் ஆச்சு. வெஜ்ஜுக்கு பார்த்தீங்கன்னா அதிகமாக எங்களுக்கு செலவே ஆகலை. நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, அம்மா வீடு பக்கத்துலேயே வந்து அதிகமாக கீரை இருக்குது, வாழைத்தண்டு இருக்குது, வாழைப்பூ இருக்குது. அதே மாதிரி எங்களுக்கு தேவையான ஒரு சில விஷயங்கள் வந்து வீட்லேயே கிடைக்கும். முருங்கைக்கீரை, முருங்கைக்காய். அப்புறம் எங்கள் பெரியப்பா வந்து எங்கேயாச்சும் போயிட்டு வந்தால் வந்து ஒரு கிண்ணம் தயிர் வந்து எடுத்துட்டு வந்து கொடுத்துருவாரு. அது வந்து மோர் குழம்பு, இந்த மாதிரி வந்து நிறைய வீட்டில் செலவாகாத ஒரு பொருளாகவே இவங்களுக்கு வந்து இந்த மாதம் காய்கறி போயிடுச்சு. மோஸ்ட்டாக வாங்கினதே பார்த்தீங்கன்னா தக்காளி வெங்காயம் மட்டும்தான் மோஸ்ட்டாக இந்த மாதம் பொருட்கள் வாங்கினது. வேற எந்த பொருளும் அவ்வளோவா வாங்கலை. வீட்டு பக்கத்தில் இருக்க விளைஞ்ச கீரை வகைகள் தான் அதிகமாக சாப்பிட்டோம். முருங்கைக்கீரை, அப்புறம் நிறைய கீரை வகை நான் உங்களுக்கு காட்டுறேன். நான்வெஜ் வந்து சுத்தமாக கிடையாது புரட்டாசி மாதம் அப்படின்றதால ஃபர்ஸ்ட் மாதம் ஃபர்ஸ்ட்லேருந்தே வாங்கலை. அதனால ஒரு ரூபா கூட நான்வெஜ்ஜுக்கு அப்படின்னு செலவு பண்ணவே இல்லை. அப்புறம் இபி பில்லுக்கு பார்த்தீங்கன்னா அறுநூத்தி முப்பது ரூபாய். ஆக்சுவலி அக்டோபர் மாதம் கட்ட வேண்டியது பார்த்தீங்கன்னா பணம் அப்படின்றது இருந்ததால அக்கௌண்ட்ல இந்த இபி பில்லுக்கு இருபத்தி நாலாம் தேதி எடுத்திருந்தாங்க. இருபத்தி அஞ்சாம் தேதிக்குள்ள பே பண்ணிட்டேன். ஃப்ரூட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறுரூபா ப்ளஸ் ஒரு இரநூறுபா. ஆப்பிள், பனானா, ஸ்வீட் கார்னு, அப்புறம் வேர்க்கடலை இதெல்லாமே வாங்கி அவிச்சு வேக வச்சு சாப்பிட்டது தான். எக்ஸ்பென்சஸாக வேற எந்த ஃப்ரூட்டும் வந்து சாப்பிடல. விநாயகர் சதுர்த்தி கும்பிட்டோம் இல்லையா, அதுக்குன்ட்டு ஒரு சில பழங்கள் வாங்கியிருந்தோம் இல்லையா, அந்த பழங்களே கொஞ்சம் இருந்தது. அதெல்லாமே நாங்கள் சாப்பிட்டது தான். பெட்ரோல் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா ஆச்சு. மெடிக்கலுக்கு பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்டுக்கு வந்து ஸ்ப்ரே ஒன்று வாங்கியிருந்தாங்க. அதுக்கப்புறம் என் பையனுக்கு வந்து அந்த ஃப்ளூ இன்ஜெக்ஷன் போட்டோம்ல, அது ஒரு ரெண்டாயிரத்தி இரநூறுபாவும் ப்ளஸ் வந்து இப்போ சீசன் சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்னு ஒரு ஃபீவர் டானிக் வாங்கினேன். மொத்தமாக சேர்த்து ஒரு two thousand seven hundred rupees வந்து நமக்கு செலவாச்சு. ஹஸ்பண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் எப்பயும் கொடுக்குற மாதிரி கொடுத்தாச்சு. ரேஷனுக்கு பார்த்தீங்கன்னா எந்த என்கிட்ட ரேஷனுக்கு போகிறதுக்கு அன்னைக்கு காசே இல்லை. சரி அப்படின்ட்டு நான் ரேஷன் கடைக்கு வந்து கார்டு எடுத்துட்டு போயிட்டேன். அவங்க கிட்ட வந்து சர்க்கரையும் எண்ணெயும் மட்டும் போதும் அப்படின்னு சொன்னேன். அரிசிமா அப்படின்னாங்க. நீங்களே எடுத்துக்கோங்கண்ணா அப்படின்னு சொன்னேன். அவங்களே எனக்கு திருப்பி வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் அப்படின்னு நினைக்கிறேன் திருப்பி கொடுத்துருந்தாங்க. அதுக்கு காய்கறி வாங்கியிருந்தேன். அப்புறம் ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா biscuit, butter biscuit, milk biscuit வாங்கினதுக்கு அது ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ளஸ் வேர்க்கடலை பர்ஃபி இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் கொஞ்சம் வாங்கியிருந்தோம். அதுக்கும் ப்ளஸ் வந்து மிச்சர் கடையில் வந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வாங்கியிருந்தோம். காராசு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து அம்மாவுக்கு பிடிக்கும் அப்படின்றதுக்காக இங்கே வரும்போது வாங்கிட்டு வந்திருந்தோம். அது கொஞ்சம் ஆச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மாவு பேக்கெட் வந்து அம்மா வீட்டில் ஃப்ரிட்ஜ் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. ஸோ மாவு பேக்கெட் வந்து இங்கே வரும்போதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். எங்கள் வீட்லேயும் வந்து கிரைண்டர் வந்து இல்லை. ஸோ மாவு பேக்கெட்டாகவே வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி மாவு போட்டு அரைக்கிறதுக்கு உளுந்துக்கு எல்லாமே சேர்த்து எப்படியோ செலவாகும் இல்லையா. ஸோ இங்கத்துக்கு ஒரு மூணு பேக்கெட்டும் அங்கத்துக்கு ஒரு மூணு பேக்கெட், கிட்டத்தட்ட வந்து ஆறு பேக்கெட் செலவாச்சு. நூற்றி எண்பது ரூபாய் வரையும் ஆச்சு நமக்கு. ஹேர் கட் வந்து என் பையனுக்காக அது ஒரு நூறுரூபா. கவர்மெண்ட் கேபிள் வந்தீங்கன்னா இருபத்தி நாலாம் தேதி பண்ணது ஒரு இரநூறுபா. மொய் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கல்யாணத்துக்கு என் ஹஸ்பண்ட் போயிட்டு வந்திருந்தாங்க. ஒரு ரிலேட்டிவ்லாம் கிடையாது. ஸோ ஒரு இரநூறுபா இரநூறுபா அப்படின்றத மாதிரி வச்சுருந்தாங்க ரெண்டு கல்யாணத்துக்கும். அப்புறம் அவுட் சைட் ஃபுட் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஏதோ தோணுச்சு ஒரே ஒரு நாள் சாப்பிடலாம், அப்போ விருப்பப்பட்டு சாப்பிடல, சரி இந்த மாதம் எதுவுமே சாப்பிடலையே அப்படின்னு சாப்பிடலாம்னு நினச்சி சாப்பிட்டது ஒரு இரநூத்தி நாற்பது ரூபாய். பன்னீர் பட்டர் மசாலாவும் பட்டர் நான் சொன்னேன். கிட்டத்தட்ட வந்து பதினாலாயிரத்தி பத்தொன்பது ரூபாய் நமக்கு ஆயிடுச்சு, ஃபோர்டீன் தௌசண்ட் நைன்டீன் ருபீஸ். இப்போ நம்மளோட எக்ஸ்பென்சஸாக பார்த்தீங்கன்னா எவ்வளோ செலவாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டேன். சேலரி நமக்கு எக்ஸ்பென்சஸ்ல ஃபிஃப்டீன் தௌசண்ட் போடுவோம். எக்ஸ்பென்சஸ் பார்த்தீங்கன்னா செலவானது பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் தௌசண்ட் நைன்டீன் ருபீஸ். கிட்டத்தட்ட nine hundred and eighty one rupees நம்மளோட சேவிங்ஸ். என்கிட்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் இருக்கு. இன்னும் சேலரி போடுறதுக்கு நமக்கு ஒரு அஞ்சு நாள்ல இருந்து மூணு நாள் வரையும் ஆகும் இல்லையா. ஸோ அது வரையும் இந்த தௌசண்ட் ருபீஸே நமக்கு போதுமானதா இருக்கும். ஏதோ ஒரு செலவு பார்க்கறதுக்கு இந்த ஆயிரம் ரூபாய் அப்படின்றது நம்ம கையில இருந்தாலே நம்ம இந்த மூணு நாள் அப்படின்றது ஈஸியா கடந்துடலாம். அதுக்காக தான் இந்த ஆயிரம் ரூபாவை நான் எடுத்து வச்சிருக்கேன். இதுதான் நம்மளோட வீட்டோட எக்ஸ்பென்சஸும். நம்மளோட பிளான் பண்ணதுக்கு எப்பவுமே ஒண்ணு இருக்கும். பட் எடுத்து ஒரு சில விஷயங்கள் மிச்சமாகும் போது இந்த மாதிரி கரண்ட் பில்லு கட்டுறதுக்கு இந்த மாதிரி இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிப்பேன் நான். இப்போ இந்த பணம் அப்படின்றது காய்கறி நான்வெஜ்ல எல்லாம் மிச்சம் ஆன பணம். ஸோ அதெல்லாம் வந்து நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இபி பில் கட்டுறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன் நான். மாதம் வந்து நம்ம இத்தனை நாள் கஷ்டப்பட்டு சேமிச்ச ஒரு பணத்தை வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு விஷயங்களுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம்.
கடனுக்காக ஒரு லட்ச ரூபாய், அப்புறம் டிவி வாங்கி கொடுத்துருக்கோம், கல்யாண கடனுக்காக ஒரு பத்தாயிரம் ரூபாய் வட்டி மட்டும் நின்றுச்சு, அசல் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அதெல்லாமே நமக்கு கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டே வருது, சரிங்களா? இந்த மாதிரி நம்ம பல நாளோட சேமிப்பு தான் ஒரு நாளோட பலன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நீங்க என்னென்ன செலவு பண்ணிட்டு இருக்கீங்க, என்னென்ன சேவிங்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, என்னென்ன உங்களோட ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்க அப்படின்றத எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நானும் ஏதாச்சும் புதுசா ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ ஓரளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.